வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Mahindra Arjun Novo six nought five D I I model கொண்ட வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Arjun Novo six nought five D I I model கொண்ட வண்டி தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணியிருக்காங்க. ஒரே முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் ஓடுனால நான்கு டயர்களுமே கம்மல் அந்த டயர் ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டிங்க, எங்கேயுமே ஒரு சின்ன பெயிண்ட் கூட ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra Arjun Novo six nought five D I I model கொண்ட வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபது ஐம்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. அறுபது ஹெச்பி வரைக்கும் வேலை செய்கிற கேட்டகிரிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு பயன்படுத்த முடியுங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவலுமே பயன்படுத்த முடியுங்க. ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் வீஸ் அப்படியே இருக்குங்க. எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அட்டாச்மெண்ட்ஸும் இந்த வண்டியில் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவான கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டிங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கூட கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய high speed engine P T O power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, பதினோராம் கலப்பை, பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. சுழற் கலப்பை ஓட்டுவதற்கும் சட்டில் வால் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Arjun Novo six nought five D I I model D X C Max கொண்ட வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.